பாலஸ்தீனம் என்பது ஒரு அதாவது நான் மெம்பர் ஸ்டேட், அதாவது உறுப்பு உரிமை இல்லாத ஒரு அங்கத்துவராக ஐக்கிய நாடுகள் அவையில் இருந்து வருகின்ற ஒரு பிரதேசம். அந்த ஐக்கிய நாடுகள் அவையில் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் அங்கீகரித்திருந்தாலும் முக்கியமாக இந்த மேற்கத்திய நாடுகளின் அங்கீகாரம் என்பது கிடைக்கப்பெறவில்லை. அதிலும் குறிப்பாக இந்த ஃபைவ் ஐஸ் எனப்படுகின்ற இந்த ஆங்கில மொழி பேசுகின்ற நாடுகளான இங்கிலாந்து, அமெரிக்கா, நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா போன்றவற்றின், கனடா போன்றவற்றின் ஆதரவு கிடைக்காத இருந்திருந்தது. அதை தமிழர்களிடையே ஒரு கேள்வியை அது எழுப்புகின்றது. உண்மையிலேயே கன்சர்வேட்டிவ் கட்சியால் இனப்படுகொலை என்கின்ற விவகாரத்தை எடுத்துச் செல்ல முடியுமா ஐக்கிய நாடுகள் அவைக்கு என்றால் நிச்சயமாக அதற்கான சா சாட்சியமோ அல்லது சான்றுகளோ ஒரு வீதம் கூட அல் இருக்கவில்லை. ஏனென்றால் தற்பொழுது நடக்கின்றதை ஏற்காதவர்களாகவும் அல்லது தற்பொழுது நடக்கின்ற தீர்வுகளுக்கான மாற்றங்களை கூட விரும்பாதவர்களாகவும் காட்டிக்கொள்வது என்பது முரண்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. israel போர் நிறுத்தத்திற்கு உடன்படாவிட்டால் என்றால் காசாவில் இடம்பெறுவது பட்டினி போட்டு ஒரு மனிதனத்தை கொல்லும் நடவடிக்கை என்பது நிச்சயமாக உலக நாடுகளால் கண்டு அறியப்பட்டுள்ளதாக இருக்கின்றது. யூத தேசத்திற்கு அல்லது இஸ்ரேலிய தேசத்திற்கு ஆதரவாக இருந்த சக்திகள் தற்பொழுது திசை திரும்பி ஒரு அழுத்தத்தை, இஸ்ரேலுக்கான அழுத்தத்தை கொடுக்கின்றன. இனப்படுகொலையை அங்கீகரிப்பதாகவும் அல்லது இனப்படுகொலை அங்கே நடந்ததாகவும், இனப்படுகொலை என்பதில் சம்பந்தப்பட்ட இலங்கை அதிகாரிகள் அனைவரையும் ஐக்கிய நாடுகள் அவைக்கு முன்கொண்டு செல்ல போவதாகவும் கூறி வருகின்ற கன்சர்வேட்டிவ் கட்சி அதே நடவடிக்கை தற்பொழுது கண்முன்னாக நடைபெறுகின்ற பலஸ்தீனத்தில் அவ்வாறு நடைபெறவில்லை. அது இனப்படுகொலை என்பதை ஏற்க மறுத்ததோடு அதற்கான காரணம் யூதர்களோ israel அல்ல, அதற்கான காரணம் hamas என்கின்ற பயங்கரவாத அமைப்பு தான், அவர்களின் செயலால் தான் இவ்வளவு நடைபெறுகின்றது என்றும் நேரடியாக கூறி வருகின்றது.
ஈழத்தமிழர்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இடையே ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அந்த உணர்வு தோழமை எங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒடுக்கப்படுவது, இந்த மாதிரியாக அழிக்கப்படுவது, இவைகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று. பிரதமர் மா கானி ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். அதாவது எதிர்காலத்திலே கனடா பாலஸ்தீனத்தை ஆதரிக்கும் என்கிற சாரப்பட அதற்கு ஒரு சில நிபந்தனைகளை வைத்து ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். அதை கன்சர்வேட்டிவ் கட்சியினர் வன்மையாக கண்டித்து வருகிறார்கள். இது குறித்து நாங்கள் ஆழமாக பேச போகிறோம். நாங்கள் சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி தர்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல பிரதமர் மாகாணை முன்வைத்திருக்கிற பாலஸ்தீனத்துக்கான ஆதரவு குரல் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக இந்த பலஸ்தீனம் என்பது ஒரு அதாவது நான் மெம்பர் ஸ்டேட், அதாவது உறுப்பு உரிமை இல்லாத ஒரு அங்கத்துவராக ஐக்கிய நாடுகள் அவையில் இருந்து வருகின்ற ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்தை ஐக்கிய நாடுகள் அவையில் உள்ள பல நாடுகள் அங்கீகரித்திருந்தாலும் ஏறத்தாழ நூற்றி நாற்பதற்கு மேற்பட்ட நாடுகள், நூற்றி எண்பதுக்கு மே அண்மித்த நாடுகள் அங்கத்தவர்களாக இருக்கின்ற அந்த ஐக்கிய நாடுகள் அவையில் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் அங்கீகரித்திருந்தாலும் முக்கியமாக இந்த மேற்கத்திய நாடுகளின் அங்கீகாரம் என்பது கிடைக்கப்பெறவில்லை. அதிலும் குறிப்பாக இந்த ஃபைவ் ஐஸ் எனப்படுகின்ற இந்த ஆங்கில மொழி பேசுகின்ற நாடுகளான இங்கிலாந்து, அமெரிக்கா, நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா போன்றவற்றின், கனடா போன்றவற்றின் ஆதரவு கிடைக்காத நிலை இருந்திருந்தது. அதே போல ஐரோப்பிய நாடுகள் சிலவும் அதற்கான ஆதரவை வழங்கவில்லை. இந்த நிலையில் கடந்த வாரம் இந்த வார முன் நாட்களில் பிரான்ஸ் அதிபர் தாங்கள் இந்த ஐக்கிய நாடுகள் அவைக்கு அமர்விற்கு முன்னராக இவ்வாறான ஒரு அங்கீகரிக்கை செய்ய போவதாக, ஒரு அவர்களை ஒரு ஸ்டேட் என்கின்ற அங்கீகரிப்பை செய்ய போவதாக, அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து கூட ஒரு நிபந்தனையோடு அறிவித்திருந்தது. தாங்கள் கூட அவ்வாறான அறிவிப்பை செய்வோம், israel போர் நிறுத்தத்திற்கு உடன்படாவிட்டால் என்றால் காசாவில் இடம்பெறுவது பட்டினி போட்டு ஒரு மனிதனத்தை கொல்லும் நடவடிக்கை என்பது நிச்சயமாக உலக நாடுகளால் கண்டு அறியப்பட்டுள்ளதாக இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் இந்த இனப்படுகொலை என்பதை நிரூபிப்பதற்கான முயற்சிகள் பலவாக இடம்பெறுகின்ற பொழுதும் அதில் அவர்கள் வெற்றியடையாத நிலையில் இவ்வாறாக இந்த அதாவது வந்து யூதர் யூத தேசத்திற்கு அல்லது இஸ்ரேலிய தேசத்திற்கு ஆதரவாக இருந்த சக்திகள் தற்பொழுது திசை திரும்பி ஒரு அழுத்தத்தை, இஸ்ரேலுக்கான அழுத்தத்தை கொடுக்கின்றன. இந்த அழுத்தத்தின் அடுத்தபடியாகத்தான் இப்பொழுது கனடா என்பது கூட தாங்கள் இவ்வாறான ஒரு ஆதரவை தெரிவிப்போம், அதற்காக பலஸ்தீன அரசு அமைப்பு என்பது சில நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இவர்கள் விரும்புகின்றபடி ஜனநாயக நீரோட்டம் போன்றவற்றில் ஈடுபடுவதற்கான முயற்சிகள் ஈடுபட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியலை கொண்டதாக அவருடைய அறிவிப்பு வந்திருக்கின்றது. இவருடைய அறிவிப்புக்கு காரணமாக சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ராஜதந்திரிகளும் முன்னே நாள், அதாவது வந்து டிப்ளோமேட்டிக்ஸ், கரியர் டிப்ளோமேட்டிக்ஸ் எனப்படுகின்ற தங்கள் தொழிலாக ராஜதந்திர அந்த ரீதியில் செயலாற்றி வந்தவர்களும் மற்றது ராஜதந்திர ரீதியில் தூதுவர்களாக நியமிக்கப்பட்ட பலரும் இணைந்து மாக்கானிக்கு அழுத்தத்தை கொடுத்திருந்தார்கள் இவ்வாறான ஒரு அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று. அதற்கு முத்தாய்ப்பாக பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் ஆகியவை கூட அறிவித்த நிலையில் நிருபர்களுடைய கேள்விக்காக தாங்களும் ஆம் செப்டம்பர் மாதத்தில் இதனை செய்வோம், ஆனால் அதற்கான சில நிபந்தனைகளை விதிக்க அந்த அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று. இது நிச்சயமாக கனடாவில் உள்ள யூதர்கள், கனடாவில் கூட அதிகமான ஆட்சிகளை கையகப்படுத்தி வைத்திருப்பவர்களாக அல்ல கட்டுப்படுத்துபவர்களாக யூதர் சமூகம் இருக்கின்றது. அந்த வகையில் அவர்களுடைய ஒரு ஆதரவை பெற்ற நடவடிக்கையாக இருக்காது. அதே போன்று வேறு கட்சிகளின் எதிர்ப்பையும் பெறுகின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் இது அமையும்.
நிச்சயமாக. ஆனாலும் என்னதான் எதிர்ப்புகள் எழுந்தாலுமே கூட கனடா பெரும்பாலான நேரங்களிலே ஒரு மனிதாபிமானத்தினுடைய பக்கம் நிறையவே நின்றிருக்கிறது. ஒரு ஒரு அறம் அறம் சார்ந்து நின்றிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இதிலேயும் பெருமளவு அப்படியான ஒரு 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 காரணம் தான் இதனுடைய பின்னணியிலே இருக்கலாம் அப்படி என்று சொல்லி. ஆக இது இப்படி என்றால் இன்னொரு பக்கம் கன்சர்வேட்டிவ் இதனை எதிர்க்கிற போது சொல்லி இருக்கிறார்கள், இது வந்து ஒரு பிழையான உதாரணமாகிவிடும். அதாவது தீவிரவாதத்தின் மூலம் என்னத்தை வேண்டுமானாலும் அடைந்து கொள்ளலாம் என்கிற ஒரு மனநிலையை மற்ற நாடுகளுக்கு தோற்றுவித்துவிடும் என்கிற சாரப்பட அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள்?
இது இங்கே ஒரு அதாவது வந்து ப பல மில்லியன் டாலர்கள் பெறுமதி வாய்ந்த கேள்வியாக தமிழ் மக்களிடையே அமைகின்றது. ஏனென்றால் இனப்படுகொலையை அங்கீகரிப்பதாகவும் அல்லது இனப்படுகொலை அங்கே நடந்ததாகவும், இனப்படுகொலை என்பதில் சம்பந்தப்பட்ட இலங்கை அதிகாரிகள் அனைவரையும் ஐக்கிய நாடுகள் அவைக்கு முன்கொண்டு செல்ல போவதாகவும் கூறி வருகின்ற கன்சர்வேட்டிவ் கட்சி அதே நடவடிக்கை தற்பொழுது கண்முன்னாக நடைபெறுகின்ற பலஸ்தீனத்தில் அவ்வாறு நடைபெறவில்லை. அது இனப்படுகொலை என்பதை ஏற்க மறுத்ததோடு அதற்கான காரணம் யூதர்களோ israel அல்ல, அதற்கான காரணம் hamas என்கின்ற பயங்கரவாத அமைப்பு தான், அவர்களின் செயலால் தான் இவ்வளவு நடைபெறுகின்றது என்றும் நேரடியாக கூறி வருகின்றது. இந்த நிலையில் அவர்கள் இப்பொழுது கூறுகின்ற ஒரு கருத்து கூட ஒரு முன்னுக்கு பின் புறனான, அதாவது வந்து மக்களை திருப்தி அடைய வைப்பதற்கான கருத்துக்களாக இவை மாறி வருவதைத்தான் காட்டி நிற்கின்றது. இதனை நாங்கள் இவ்வாறு பார்க்கலாம். இந்த விவகாரம் என்பது தற்பொழுது நிச்சயமாக அனைத்து நாடுகளாலும் ஒரு மனிதாபிமான கொலையா, அதாவது வந்து மனிதாபிமான ரீதியில் மக்களை அங்குள்ள படங்களை பார்ப்பீர்களானால் புகைப்படங்களோ அல்லது மற்ற படங்களில் சிறுவர்கள் எல்லாம் என்பு கூடுகளாக மாறிவிட்டார்கள். அது ஏதோ கற்பனையில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விவகாரம் அல்ல. உணவு இல்லாத நிலையில் தான் அவர்கள் என்பு கூடு என்கின்ற தோற்றத்தை பெற்றார்கள். இதே நிலையில்தான் யூத இனம் கூட அந்த இரண்டாம் உலக யுத்தத்தின் போர் இருந்தது. அதே இனத்தால் இப்பொழுது இவர்கள் கொண்டு வரப்படுகின்ற பொழுதுதான் உலகின் போக்கில் பெரிய பாரிய மாறுதல் பா ஏற்படுகின்றது அவர்கள் பார்வையில். அதிலும் குறிப்பாக இவ்வ இவ்வாறு பார்க்கலாம். எவ்வாறு என்று சொன்னால், இதே நாடுகள் அல்லது இதே நாடுகளின் பெரும்பான்மையான மக்கள் நிச்சயமாக hamas அமைப்பின் மீதான ஒரு கோபத்தின் மீது இருந்தார்கள். அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டு வருடங்களுக்கு முதல் இடம்பெற்ற தாக்குதலின் பொழுது. ஆனால் அதற்கு எதிரான தாக்குதல் நடைபெற்ற ஆரம்பித்த பொழுது அதனை ஆதரித்தவர்களாகவும் இருந்தார்கள். அந்த நிலையில் அவர்கள் இப்பொழுது அந்த தங்களுடைய கருத்தை மாற்றி, அதாவது israel செய்கின்றது மிகவும் கொடுமையானது என்கின்ற கருத்திற்கும் அல்லது israel இவ்வாறெல்லாம் நடக்கக்கூடாது என்ற கருத்துக்கும் மேற்குலகை சேர்ந்த பெரும்பான்மையானவர்கள் மாறிவிட்டார்கள். இதனால் தான் மேற்குலகில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் அதனை ஒரு மறுதளிப்பதாக இவ்வாறு ஒரு கருத்தை தெரிவிப்பதானது, அதாவது இவ்வாறான உதாரணங்கள் மற்ற நாடுகளில் அல்லது மற்ற தீவிரவாத அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு முற்படியாக அமைந்துவிடும் என்று கூறுவது கன்சர்வேட்டிவ் கட்சி தனது நிலைமைக்கு தக்க மாதிரியான அல்லது தனது வாக்கு பலம் எங்கே இருக்கின்றது என்பதை அறிந்து அவர்களுக்கு தக்க மாதிரியான செயற்பாடுகளில் கபடமாக இயங்கி வருகின்றது என்பதை புடம் போடுகின்றது. ஏனென்றால் நாடுகள் அங்கீகரிப்பு அங்கீகரிப்பு என்பது எவ்வாறு நடைபெறுகின்றதோ அதன் பிறழ்வாக நடைபெறுகின்ற பொழுது இவ்வாறான கருத்துக்கள் எல்லாம் ஒரு அதாவது உண்மைக்கு புறம்பான்மை என்பதை விட அதாவது தர்க்க ரீதியாக கூட ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இந்த நிலையில் தான் தமிழர்களிடையே ஒரு கேள்வியை அது எழுப்புகின்றது. உண்மையிலேயே கன்சர்வேட்டிவ் கட்சியால் இனப்படுகொலை என்கின்ற விவகாரத்தை எடுத்துச் செல்ல முடியுமா ஐக்கிய நாடுகள் அவைக்கின்றால் நிச்சயமாக அதற்கான சா சாட்சியமோ அல்லது சான்றுகளோ ஒரு வீதம் கூட அல் இருக்கவில்லை. ஏனென்றால் தற்பொழுது நடக்கின்றதை ஏற்காதவர்களாகவும் அல்லது தற்பொழுது நடக்கின்ற தீர்வுகளுக்கான மாற்றங்களை கூட விரும்பாதவர்களாகவும் காட்டிக்கொள்வது என்பது முரண்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதுதான் உண்மை.
நிச்சயமாக முரண்பட்ட நிலை என்பது ஒரு பக்கம் என்றால், இன்னொரு பக்கம் ஏன் எதிர்க்கிறோம், எதற்கு எதிர்க்கிறோம், எதை எதிர்க்கிறோம் என்கிற ஒரு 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 தெளிவே இல்லாமல் கன்சர்வேட்டிவ் ஆளும் கட்சி ஒன்றை ஒன்றை செய்கிறது, ஒன்றை சொல்லுகிறது என்றால் எதிர்க்க வேண்டும் பேர்வழி என்று எல்லாவற்றையும் எதிர்ப்பது போல இருக்கிறது. அண்மை நாட்களிலே அதனுடைய செயற்பாடுகள், அது அஹ் தமிழ் மக்களினுடைய தரப்பிலே நிகழ்ந்திருக்கிற விடயங்களிலே நடந்ததாக இருக்கட்டும், இப்பொழுது இப்போ தமிழ் அஹ் இலங்கை ஈழத்தமிழர்களுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இடையே ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அந்த உணர்வு தோழமை எங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒடுக்கப்படுவது, இந்த மாதிரியாக அழிக்கப்படுவது, இவைகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று சொல்லி. ஆக நேற்றும் கூட ஒரு பாலஸ்தீன கவிஞரினுடைய ஒரு கவிதை படித்தேன். அந்த கவிதை வந்து மிக முக்கியமானது. கூடுதலாக எங்களுடைய ஈழத்து எழுத்தாளர்களும் அதே சாரப்பட எழுதியிருக்கிறார்கள். அதிலே சொல்லுவாரோ அந்த கவிஞர், நாங்கள் வந்து எல்லா கவிஞர்களையும் போல நாங்களும் இந்த கவிதை, காதல், அழகு இதையெல்லாம் எழுதத்தான் சந்தோஷமாகத்தான் பிறந்தோம், சந்தோஷமான கவிஞர்களாக. இன்றைக்கு உங்களுடைய துப்பாக்கி துப்பாக்கி எங்களுடைய இனத்தின் ஒரு சிறுவனினுடைய நெஞ்சை பிளந்து போனதோ, அது அதனால ஏற்பட்ட துளையை அடைப்பதற்கு எங்கள்கிட்ட மருந்து மருந்து இல்லாம நாங்க திண்டாடினமோ, அண்டைக்கு அண்டையிலிருந்து நான் கவிதை எழுதுவதை, காதலை எழுதுவதை விட்டுட்டேன். அண்டையிலிருந்து போற தவிர என்னால் எதையுமே எழுத முடியலன்னு. இப்போ ஈழத்தவர்களை பார்த்து கேட்பாங்க, நீங்க ஏன் உங்களுடைய படைப்புகள்ல எல்லாம் வாய் திறந்தாலே போரை பற்றி பேசுகிறீர்கள் என்பதற்கு. ஆக அதற்கும் இதற்கும் ஆன சரியான நியாயம் இந்த கவிதையின் மூலமாக புலப்படும் என்று நினைக்கிறேன். ஆக இது போக இன்னும் ஒரு தரப்பிலே இந்த விடயம் தொடர்பாக கனடா இப்படியான ஒரு ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தாலும் வீட்டோ அதிகாரம் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் இதை எப்படி கையாளும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக இந்த இது இந்த நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்க கேள்வி என்னென்று சொன்னால், எந்த இடத்திலும் அமெரிக்கா என்பது இஸ்ரேலை விட்டுக் கொடுக்காத தன்மையை கொண்டதாகவும் தனது வீட்டோ அதிகாரத்தை பாவிப்பதாகவும் இருந்திருக்கின்றது. இந்த முறை கூட அவ்வாறு இணையலாம். ஆனால் இங்கே ஒரு விடயம் இருக்கின்றது. நூற்றி எழுபத்தி நான்கு நாடுகள் இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் அவையில் நூற்றி நாற்பத்தி எட்டு நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. அந்த அங்கீகாரம் என்பது அளவுக்கு மேலதிகமாக செல்கின்றது. தற்பொழுது இந்த மால்டா, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து மற்றும் கனடா இந்த நான்கு நாடுகளும் இணைகின்ற பொழுது நான்கு நான்கு நாடுகளில் மூன்று நாடுகள் மிக முக்கிய நாடுகளாக இருக்கின்றன. இவ்வாறான முக்கிய நாடுகள் இணைகின்ற பொழுது இவற்றின் அழுத்தங்கள் என்பன எவ்வாறான செயற்பாட்டை அங்கே ஏற்படுத்த போகின்றது என்கின்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் ராஜதந்திர அங்கீகாரம் கிடைக்கப்பெறும் இடத்து, அதாவது ஒரு அரசாக அல்லது ஒரு ஸ்டேட்டாக ஒரு அரச தரப்பாக அங்கீகரிக்கப்படுகின்ற பொழுது அவர்களது பிரசன்னம் என்பது மேற்கத்திய தேசங்களில் அதிகரிக்கும். அவ்வாறு அதிகரிக்கின்ற பொழுது அவர்களுக்கான செயற்பாட்டு தளம் என்பது விரிவடையும். அந்த விரிவடைதல் என்பது அவர்களை ஆளுமை மிக்கவர்களாக ஆக்கக்கூடியதாக மாற்றும் என்பதில் எந்தவித அந்த சந்தேகமும் இல்லை. எனவே இவை அவர்களுக்கான பாதைகள் திறக்கப்படுகின்றன என்று கூறலாம். எவ்வாறு சொன்னால், தடை செய்யப்பட்ட அமைப்பாக ஆயுத அமைப்பான hamas இருக்கின்ற பொழுதும் அது அரசியல் வேலைகளை தாங்கி நடத்துகின்ற தரப்புகள் தங்களுடைய நிலைமைகளில் மாற்றங்களை கொண்டு வரும் பட்சத்தில் இவ்வாறான ஒரு அங்கீகரிப்புக்கு செல்வது என்பது உண்மையிலேயே அந்த ஒரு புதிய ஒழுக்குக்கான வழிகளில் அந்த நாடுகள் தற்பொழுது தாங்களாக முனைப்பு கொண்டு செயற்படுகின்றன என்பதை காட்டி நிற்கின்றது. ஆனால் அமெரிக்கா என்பது நிச்சயமாக வீட்டோவை பாவிக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
நிச்சயமாக.
ஆனால் அது கூட எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாக இருக்கும் என்று சொன்னால் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர்களுக்குரிய அந்த ஆளுமை என்பதை அதிகரிக்கின்ற செயற்பாடுகளாக இவை அமையும். ஏனென்றால் இந்த நாடுகள் முக்கியமானவை, அங்கீகரிக்க போகின்ற நாடுகள் முக்கியமானவை.
நிச்சயமாக. ஆக கனடா இந்த விடயத்திலே இவ்வாறு பேசியிருப்பது என்பது எப்போதுமே சொல்லுவார்கள், கனடா ஒரு அடைக்கலமான நாடு அப்படி என்று சொல்லி. அடைக்கலம் என்று ஏன் சொல்லுவார்கள் என்றால், எங்கு அடி அடிக்கப்பட்டாலும் இல்லாவிட்டால் விரட்டப்பட்டாலும் அந்த மக்களை அரவணைத்து அவர்களுக்கு இடம் கொடுத்து அவர்களை சரியாக நடத்தி கண்ணியமாக நடத்துவதிலே கனடாவுக்கு ஒரு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது. அந்த இன்றைக்கு வரைக்கும் அந்த மரியாதை சர்வதேச அரங்கிலே இருக்கிறது. அப்படி பார்க்க போனால் கனேடியர்களாக நாங்கள் நிச்சயமாக பெருமை கொள்ள வேண்டும். ஆக இந்த விடயத்திலும் கனடா இப்படி நடந்திருப்பது என்பது முற்போக்காக சிந்திக்கக்கூடியவர்களுக்கு உண்மையிலுமே ஒரு சபாஷ் என்கிற மாதிரியான ஒரு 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 நிலையைத்தான் எடுத்திருக்கிறது. ஆனால் அதே நேரம் இன்னொரு பக்கத்திலே எவ்வளவு தூரம் கன்சர்வேட்டிவ் ஒரு மனிதாபிமானமாக செயற்பட வேண்டிய ஒரு தருணத்திலே எவ்வளவு தூரம் பிற்போக்காக யோசிக்கிறது என்பதையும் மக்கள் வெளிப்படையாக பார்ப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதுதான் வெளிப்படையான உண்மை. மிக்க நன்றி சுரேஷ் தர்மா, இந்த உரையாடலிலே இணைந்தமைக்காக. போதுமான அளவு இதை பேசிவிட்டோம் என்று நினைக்கிறேன். இன்னும் ஒரு உரையாடலிலே உங்களை சந்திக்கலாம்.
நன்றி பிரியா, நன்றி நேர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.